Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் சிக்ஸ் அணுக்கரு இயற்பியல் இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுக்கக்கூடிய கூற்றும் காரணமும் அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். எயித் ரோமன் பின்வரும் வினாக்களில் கூற்றும் அதனை அடுத்து காரணமும் கொடுக்கப்பட்டுள்ளன. பின்வருவனவற்றுள் எது சரியான தெரிவோ அதனை தெரிவு செய்க. இது கீழே வந்து மொத்தம் ஃபோர் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ள ஆன்சர்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபோர் ஆப்ஷன்ஸ் ரீட் பண்ணிக்கிறேன். அந்த ஃபோர் ஆப்ஷன்ஸ் தான் அதுலேருந்து தான் நம்ம சூஸ் பண்ணி அந்த கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் எழுதுவோம். ஃபஸ்ட் ஒன், அ கூற்று மற்றும் காரணமாகிய இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். செகண்ட் ஆப்ஷன் ஆ கூற்று மற்றும் காரணமாகிய இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அன்று. தேர்ட் ஆப்ஷன் இ கூற்று சரியானது ஆனால் காரணம் சரியன்று. ஃபோர்த் ஆப்ஷன் இ கூற்று சரியா கூற்று தவறானது ஆனால் காரணம் சரியானது. கூற்று தவறானது ஆனால் காரணம் சரியானது. இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஃபஸ்ட் கொஸ்டினில் கொடுக்கக்கூடிய கூற்றும் காரணத்தையும் ரீட் பண்ணுவோம். ரீட் பண்ணி அது சரியாக தவறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதில் கொடுத்துருக்கக்கூடிய காரணம் வந்து ரெண்டும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுன்னா அதில் கொடுத்துருக்கக்கூடிய காரணம் வந்து கூற்றுக்கு வந்து சரியான விளக்கத்தை கொடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் கூற்று, ஒரு neutron U two thirty five மீது மோதி பேரியம் மற்றும் கிரிப்டான் என இரண்டு துகள்களை உருவாக்குகிறது. இது வந்து சரி, இந்த கூற்று வந்து சரியானது. ஒரு neutron U two thirty five மீது மோதி பேரியம் மற்றும் கிரிப்டான் என இரண்டு துகள்களை உருவாக்குகிறது. சரியான கூற்று. காரணம் you two thirty five பிளவுக்குட்படும் பொருளாகும். இந்த காரணமும் சரி. இதில் கொடுக்கப்பட்ட காரணம் வந்து இந்த கூற்றுக்கு வந்து சரியான விளக்கத்தை வந்து கொடுக்குது. ஒரு neutron U two thirty five மீது மோதி பேரியம் மற்றும் கிரிப்டான் என இரண்டு துகள்களை உருவாக்கிறது. அதுக்கு காரணம் வந்து you two thirty five வந்து பிளவுக்குட்படும் பொருளாகும். சரியான காரணம் தான் இதுக்கு சரியான விளக்கத்தை கொடுக்குது. கூற்றுக்கு சரியான விளக்கத்தை கொடுக்கறதுனால ஆப்ஷன் வந்து ஏ இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர் ஃபஸ்ட்டுக்குள்ளது. சப்போ ஆன்னு சொல்லிட்டு எழுதிட்டு வெறும் இது மட்டும் எழுதக்கூடாது, ஆப்ஷன் ஆ அப்படின்னு சொல்லிட்டு போடக்கூடாது. ஸோ அந்த லைனும் எழுதணும். கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைன் ஃபுல்லாக எழுதணும். இதான் வந்து ஃபஸ்ட்டுக்குள்ள ஆன்சர். செகண்ட் கொஸ்டின் கூற்று, பீட்டா சிதைவின் போது நியூட்ரான் எண்ணிக்கையில் ஒன்று குறைகிறது. பீட்டா சிதைவின் போது நியூட்ரான் எண்ணிக்கையில் ஒன்று குறைகிறது. இது வந்து தவறு, இந்த கூற்று வந்து தவறு. நெக்ஸ்ட் காரணம், பீட்டா சிதைவின் போது அணு எண் ஒன்று அதிகரிக்கிறது. இது வந்து சரி.
ஸோ இப்போ கூற்று தவறு, காரணம் வந்து சரி. என்ன ஆப்ஷனில் இருக்குது? ஈங்கிற ஆப்ஷனில் இருக்குது. ஸோ இப்போ இதை எடுத்து எழுதணும். ஈன்னு சொல்லிட்டு எழுதிட்டு கூற்று தவறானது ஆனால் காரணம் சரியானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைன் எழுதணும். கூற்று தவறானது ஆனால் காரணம் சரியானது. ஸோ அதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், கூற்று அணுக்கரு இணைவிற்கு உயர் வெப்பநிலை தேவை. கூற்று வந்து சரியானது. அணுக்கரு இணைவிற்கு உயர் வெப்பநிலை தேவை, இந்த கூற்று வந்து சரியானது. காரணம், அணுக்கரு இணைவில் அணுக்கருக்கள் இணையும் போது ஆற்றலை உமிழ்கிறது. இது வந்து சரியானது. இந்த அணுக்கரு இணைவில் அணுக்கருக்கள் இணையும் போது ஆற்றலை உமிழ்கிறது, இந்த காரணம் வந்து இதில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த கூற்றுக்கு அணுக்கரு இணைவிற்கு உயர் வெப்பநிலை தேவை, இந்த கூற்றுக்கு வந்து சரியான விளக்கத்தை கொடுக்குது. ஸோ அதனால் ஆன்சர் வந்து ஆங்கிற ஆப்ஷனில் இருக்குது. கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைன் ஃபுல்லாக எழுதணும். இதுதான் வந்து தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இந்த லைனை எழுதணும். ஓகே, நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், கூற்று கட்டுப்படுத்தும் கலிகள் என்பவை நியூட்ரான்களை உட்கவரும் கலிகள் ஆகும். கட்டுப்படுத்தும் கலிகள் என்பவை நியூட்ரான்களை உட்கவரும் கலிகள் ஆகும். கூற்று வந்து சரியானது. நெக்ஸ்ட் காரணம், அணுக்கரு பிளவு வினையினை நிலைநிறுத்துவதற்காக கட்டுப்படுத்தும் கலிகள் பயன்படுகின்றன. இதுவும் வந்து சரியானது காரணம். அணுக்கரு பிளவு வினையினை நிலைநிறுத்துவதற்காக கட்டுப்படுத்தும் கலிகள் பயன்படுகின்றன. இந்த காரணமும் சரி. இந்த காரணம் வந்து இதில் கொடுத்துக்கூடிய கூற்றுக்கு வந்து சரியான விளக்கத்தை கொடுக்குது. ஸோ அதனால் இதுக்குள்ள ஆன்சர் வந்து என்னென்னா ஆங்கிற ஆப்ஷனில் இருக்குது. அதாவது கூற்று அண்ட் போட்டு இந்த லைன் எழுதணும். கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைனை எழுதணும். இதுதான் வந்து ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஓகே, ஸோ அப்போ இதில் கொடுத்தக்கூடிய இந்த ஃபோர் கொஸ்டின்ஸில் first question, third question, fourth question இந்த மூணுக்குமே ஆங்கிற ஆப்ஷன் தான் ஆன்சர். செகண்ட் கொஸ்டினுக்கு மட்டும் ஈங்கிற ஆப்ஷனில் ஆன்சர். ஓகே, இதோட யூனிட் சிக்ஸில் உள்ள கூற்றும் காரணமும் அதில் கொடுத்துக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ளே ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். Thank you.